To my channel Pondicherry பொண்ணு ஸ்ரீவி பையன். Twin braid folded hair style தாங்க. ரிப்பன் வச்சு தான் பின்ன போகிறேன். இது ஒரு ரெக்வஸ்டட் வீடியோ. வாங்க நம்ம ஸ்ட்ரைட்டாக வீடியோக்குள்ளார போகலாம். மடித்து கட்டும்போது எனக்கு இது வரைக்கும் தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் அந்த சம்மர் ஹாலிடேஸில் எனக்கு அந்த லீவில் தான் வந்து 10th summer ஹாலிடேஸில் தான் எனக்கு வந்து ஹேர் வந்து இந்த அளவுக்கு வந்துச்சு. ஸோ 11th 12th ரெண்டுக்கும் வந்து இந்த அளவுக்கு தான் ஃபோல்டடாக இருக்கும். பட் இப்போ நீங்கள் பார்க்குற இந்த லென்த், இந்த ரெண்டு ஜடையும் சேர்த்தா எந்த லென்த்து அடர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு ஜடையும் சேர்த்தா என்ன அடர்த்தியோ அந்த அடர்த்தி தான் எனக்கு இருந்துச்சு. பட் இப்போ வந்து எனக்கு அடர்த்தி வந்து கம்மியாயிடுச்சு. இப்போ ரொம்ப மெலிசாக இருக்குது. பட் ஆனால் லென்த்து பார்த்தீங்கன்னா இதே அளவுக்கு தான் எனக்கு லென்த்து இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த ஹேர் ஸ்டைல் வந்து பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. உங்களுக்கு இது பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் என்னோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். பாய்.
ஃப்ரெண்ட்ஸ், எப்பவும் போல் நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தரேன். அதுக்கு முன்னாடி இந்த ஹேர் ஸ்டைல் பற்றி சின்ன ஒரு எக்ஸ்ப்ளனேஷன், வேறு ஒன்றும் இல்லை. இதை நான் ட்வின் பிரைட் தான் போட போகிறேன். Twin braid folded hair style தான் இது. இதை நான் அதுக்காக வாக்கு எடுத்துக்கிறேன். நேர் வாக்கு எடுத்துகிட்டு ரெண்டு பக்கமாக பிரிச்சுட்டு கொஞ்சமாக முடி எடுத்து நான் டிக்டாக் கிளிப்பு போட்டு அதுக்கப்புறமா பின்னல் ஸ்டார்ட் பண்ணுவேன். அவ்வளோதான் இதில் இருக்கிறது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். ஓகே, நான் உங்களுக்கு ஒரு சூப்பரான டிப்ஸ் தரேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, ஷேக்காய் யூஸ் பண்ணும்பொழுது எங்களுக்கு ரொம்ப ட்ரையாக இருக்குது, எண்ணெயும் போக மாட்டேங்குது அப்படின்ட்டு நிறைய பேர் கேட்குறாங்க. பொதுவாக வந்து ஷேக்காய் வந்து ப்ளைனாக தண்ணியில் கரைச்சி யூஸ் பண்ணும்பொழுது என்ன நடக்கும்னா, அது கொஞ்சம் ட்ரை ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஷேக்காய் நம்மளோட ஸ்கேல்ப்பை வந்து ட்ரை ஆக்கிடும். அதனால தான் அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, சாதம் வடித்த கஞ்சி தண்ணி இருக்குது பார்த்தீங்களா, ஃபெர்மெண்டட் ரைஸ் வாட்டர் இருக்குது. நம்ம நைட்டு சாதம் வடிச்சிட்டு மறுநாள் அதை எடுத்து அதில் தான் மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து ஷேக்காய் மிக்ஸ் பண்ணி நம்ம ஹேருக்கு வந்து தேய்ச்சி குளிப்போம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நேச்சுரலாகவே நம்மளோட ஹேர் வந்து ஒரு நல்ல மாய்ஸ்சரைசராக இருக்கும். அது வெறுமனே இங்கே ஷேக்காய் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது கண்டிப்பாக ட்ரை ஆக தான் செய்யும். நீங்கள் அந்த மாதிரி ரைஸ் வாட்டர், அதாவது சாதம் வடித்த தண்ணி, உப்பு போடாத சாதம் வடித்த அந்த தண்ணியை தான் நான் சொல்கிறேன், அதை யூஸ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு வந்து ஹேர் வந்து ஹேரும் ஸ்கேல்ப்பும் வந்து அந்தளவுக்கு ட்ரை ஆகாது. இன்னொரு டிப்ஸ் என்னென்னா, ஷேக்காய் யூஸ் பண்ணும் பொழுது எண்ணெய் தேய்ச்சி நம்ம ஷேக்காய் போடும் பொழுது கண்டிப்பாக நம்ம வந்து ஹாட் வாட்டர் தான் யூஸ் பண்ணணும். ஹாட் வாட்டர் யூஸ் பண்ணால் தான் அந்த எண்ணெய் பிசுக்கு வந்து போகும், இல்லாட்டி அந்த எண்ணெய் பிசுக்கு போகாது. ஸோ இந்த ரெண்டு டிப்ஸும் என்கிட்ட ஒருத்தவங்க கேட்டு இருந்தாங்க, நான் அவங்களுக்காகவும் இதை நான் சொல்லிக்கிறேன். ஷேக்காய் யூஸ் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து ட்ரையாக இருக்கிறதாவும் அதுக்கடுத்து வந்து ஆயில் வந்து போக மாட்டுது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ இதை நான் சொன்ன இந்த டிப்ஸ் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா ஷேக்காய் உங்களுக்கு பெட்டராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் இந்த டிப்ஸோடு முடிச்சுக்கிறேன். நீங்கள் ஹேர் ஸ்டைலை முழுசுமாக பார்த்து கடைசி வரைக்கும் என்னோடய வீடியோவை பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நான் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். பாய்.